Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோடு பேஸில் ஒரு 1.25 ஏக்கர் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது பொள்ளாச்சி வர மெயின் ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. செஞ்சேரி மலை ஏரியாவில் இருக்குதுங்க. ஃபுல்லாமே தென்னை மரம் தானுங்க. ஃபென்சிங் போட்டிருக்குறாங்க. இதில் வந்து ஒரு வீடு இருக்குதுங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, போர் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி கிழக்கு பார்த்துருக்குதுங்க. ரோடு பேஸ் 1.25 ஏக்கருக்கு ஒரு 170லேருந்து 200 அடி கிடைக்குங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த வீடு வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளேயே வந்துடுதுங்க. இந்த லேண்டு வந்து உங்களுக்கு கோவை மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கு சேருங்க. சூலூர்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. இதோட மொத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 1.25 ஏக்கர் சேர்ந்து 1.10 சொல்லிட்டு இருக்கிறாங்க. 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி வாங்கிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க: 9442605963. நன்றி, வணக்கம்.